Hello friends, this is Soundarya from Soundarya Kitchen. Welcome to my kitchen. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக பண்ண போகிறோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? ஆட்டுக்கால் பாயா சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி என்னன்னு பார்க்குறீங்களா? புது குக்கர் வாங்கியிருக்கோம். புது குக்கரில் தான் ஆட்டுக்கால் பாயா பண்ண போகிறோம். வாங்க, இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடாயை வச்சு சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து அது பொரிய விடுங்க. நல்லா பொரிய விட்டுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்க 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 வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம இப்போ மிக்சி போட போகிறோம். இதில் ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கசகசா. இது கசகசா தான் செம்ம டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கசகசா, எந்த குவான்டிட்டி எடுத்துருக்கீங்களோ தேவையான அளவுக்கு கசகசா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, ஏலக்காய், இது ஒரு பட்டை, ஒரு 2 இலை போட்டுட்டு இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் வந்து ஈரல் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இப்போ வந்து வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓகே, நம்ம இஞ்சி பூண்டு நம்ம நல்லா வதங்கிடுச்சு, வாசனை போயிடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம் இதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து அந்த பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு வந்து போட்டாச்சு. ஓகே, இது வந்து கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஆட்டுக்கால் வேக வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10-15 விசில் விட்டுருக்கேன். ஆட்டுக்கால் பாயா, இதுதான் ஆட்டுக்கால். இது வந்து தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது நம்ம வேக வச்ச ஆட்டுக்கால் இதில் இது வதங்கிடுச்சு. இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது தண்ணி கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி, குக்கர் புதுசு இல்லையா, அதனால் கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு விட்டுருங்க. அப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக மிளகா பொடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்க.
இதில் குழம்பு மிளகா பொடி வந்து மிக்ஸ் ஆகிட்டு ரெண்டு சேர்த்துருக்கேன்.
நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி 1 இப்போ என்ன பண்ணுறோன்னா உப்பு கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க.
பெப்பர் வந்து காரம் உப்புலாம்.
ஒரு 2 ஸ்பூன்.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம தேங்காய் ஊற்றி இதுலேயே வந்து ஒரு 3 விசில் விட்டு இறக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இரு இருமா, ஆஃப் பண்ண. இப்போது நம்ம இப்போ தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதுலேயே ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியை விட்டு திரும்ப வந்து வாஷ் பண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 3-4 விசில் விட்டுருங்க. சூப்பராக வெந்து வந்துடும். செம்ம கிரேவியாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஒரு 3 விசில் ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது இது அடங்கிடுச்சு ப்ரெஷரெல்லாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு நம்ம ஆட்டுக்கால் பாயா. உங்களுக்கு இருங்க ஆட்டுக்கால் பாயா இடு நல்லா எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணு. அப்படியே மடிச்சு சாப்பிட்டாலும் இங்கே பாருங்க, புது விதமான ஸ்டைலில் ஆம்லேட் தோசை. இங்கே பாருங்க.
போமா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. ஈரல் முட்டை போட்டு. உங்களுக்கு இந்த டிஷ்ஷு வேணும்னா நம்ம ஷார்ட்ஸ்லேயோ வீடியோலேயோ இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க சௌந்தர்யா கிச்சனில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நாங்கள் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம். பாய்.